வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கே வரேன்னு பார்த்தாலும் சரிங்க, நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பி விடலாம். அனுப்பி விட்ட உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அதில் பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் ஜாதகங்கள் அதிக அளவுலேயே இருக்குதுங்க. அது இல்லாமல் தனித்தனியாக வந்து நாங்கள் பொண்ணுங்கள் ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் வச்சுருக்கோங்க. அதில் முழுக்க முழுக்க நீங்களே பார்த்து தேர்ந்தெடுத்துக்கலாங்க. நேரடியாக மாப்பிள்ளை வீடும் பொண்ணு வீடு டேரெக்டாக கால் பண்ணி பேசிக்கலாமுங்க. அதே மாதிரி ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து நீங்களே மேரேஜ் முடிச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து புரோக்கர் கமிஷன் மற்றபடி எந்த வருமானமும் அதெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் ஃபோட்டோவோட பார்த்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். எங்கள் மேட்ரிமோனியில் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் வந்து உங்கள் மேரேஜ் முடிகிற வரைக்குமே நம்மள்ட்ட இருக்குங்க. நீங்களாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் கண்டிப்பாக அதை வந்து டெலீட் பண்ணுவோம். இல்லைன்னா உங்கள் ப்ரொஃபைல் எப்படினாலும் ஆண்கள் இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க நம்ம வெப்சைட்டில் இருக்கிறத. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணிக்கலாங்க, நீங்களே பேசி முடிச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம். எந்த டவுட்னாலும் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.